கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி சென்னை அக்கரையில் உள்ள இஸ்கான் கோவிலில் மகா அபிஷேகம் மற்றும் மகா ஆரத்தி நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
Krishna Lalita Vishaka Devi ki, Gaur Nitai ki, Jagannath Baladev Subhadra Maharani ki, Nitai Gaura Premanande Hari Hari Bol. Krishna Janmashtami Maho Maho Utsava ki.
Kotikamaniya Vishisha Shobham Govindam Dalayadaksham Bhargavatam Samasitam Govindam Adipurusam Tama Hare Rama Hare Rama Rama Rama.
இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சீனிவாசன். வணக்கம் சீனிவாசன். கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி இஸ்கான் கோவிலில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கறையில் உள்ள இஸ்கான் கோயிலில் ஜென்ம அஷ்டமி திருவிழா பல்லாயிரம் பக்தர்கள் வருகையோடு சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டின் விழாவாக கிருஷ்ணரின் திருவிவசம் நினைவு கூறும் நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது சமீபத்திய காலங்களில் இஸ்கான் கோயில் ஜென்ம அஷ்டமி விழாக்களில் நடந்த மிகப்பெரிய திருவிழாவாக ஒன்றாக கூறப்படுகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த பாண்டுரங்கன் கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறுவர் சிறுமிகளுக்கு கிருஷ்ணன் ராதை வேடமிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ராதை கிருஷ்ணன் வேடம் அணிந்த சிறுவர் சிறுமியர்களை ஊர்வலமாக அழைத்து வந்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.